வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபா இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சிறகடிக்க ஆசை சீரியல் இப்போது ரொம்பவும் பரபரப்பாக சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாயிட்டு வருது. இந்த சீரியலில் மீனா அவங்களோட தம்பியா sathya கதாபாத்திரத்தில் நடிக்கிறவர் பற்றின biography தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை சீரியல் sathya கதாபாத்திரத்தில் நடிக்கிறவரோட உண்மையான பெயர் திவாகர். இவர் பள்ளி கல்லூரி முடித்ததுக்கப்புறம் மாடலிங்கும் பாடி பில்டிங்கும் தான் தன்னோட கெரியராக ஆரம்பத்தில் சூஸ் பண்ணார். பாடி பில்டிங்கை பொறுத்த வரைக்கும் மிஸ்டர் காஞ்சி, மிஸ்டர் தமிழ்நாடுன்னு பல போட்டிகள்லையுமே கலந்து வெற்றி பெற்றிருக்காரு. இதே போல் மாடலிங்கை பொறுத்த வரைக்கும் போத்தீஸ் உட்பட பல விளம்பர படங்கள்லையுமே இவர் நடிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாமல் ஜெல்லாபி ஜுவல்ஸுன்ற ஒரு ஜுவல்லரி கம்பெனியுமே இவர் நடத்திட்டு வர்றாரு. திவாகர் அவர்கள் அந்த ஜுவல்லரி கம்பெனியை பெரிய அளவில் நடத்துறதுக்கு எங்களோட வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிலையில தான் இவருக்கு முதன் முறையாக சன் டிவியில் பிரியமான தோழியில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிது. இந்த சீரியலுக்கு அப்புறம் இவருக்கு இரண்டாவது வாய்ப்பாக சிறகடிக்க ஆசை சீரியலில் sathya கதாபாத்திரத்தில் நடிக்கிற வாய்ப்பு கிடைச்சிருக்கு. திவாகர் அவர்கள் மேலும் பல சீரியல் சினிமாக்கள் நடித்து பல வெற்றிகள் பெறவும் tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிடுங்க.